Surya 44 and Surya 45 இந்த படத்தினுடைய ஷூட்டிங்ல இப்ப சூர்யா ரொம்பவே பிஸியா இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சூர்யா 44 படத்தினுடைய தலைப்பு கூட ரிவீல் பண்ணிட்டாங்க. ரெட்ரோ அப்படின்னு இந்த ஒரு படத்துக்கு பேர் இடப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சூர்யா 45 படத்தினுடைய ஷூட்டிங் இப்போ நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு படத்துல த்ரிஷா தான் ஆக்ட்ரஸா நடிக்கிறாங்க அப்படின்ற அப்டேட் நமக்கு ஏற்கனவே கிடைச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆர்ஜே பாலாஜி இந்த ஒரு படத்தை டிரெக்ட் பண்றாரு. கோயம்புத்தூர்ல இதனுடைய ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. அடுத்ததா லக்கி பாஸ்கர் படத்தை டிரெக்ட் பண்ண வெங்கி அட்லூரியோட டிரெக்ஷன்ல சூர்யா நடிக்க போறாரு அப்படின்ற தகவல் ரீசெண்டாவே வெளியில வந்துட்டு தான் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது தொடர்பா அவரோட சித்தாரா என்டர்டைன்மெண்ட் நாகவம்சி பேச்சுவார்த்தையும் நடத்தி இருக்காரு அப்படின்னு cinema வட்டாரத்துல இருந்து ஒரு நியூஸும் வருது. இந்த ஒரு படம் இந்தியாவுல முதல் கார் என்ஜின் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்றத குறிச்சு ஒரு கதைக்களம் அப்படின்றதுனால 760cc அப்படின்னு தலைப்பு வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் இப்போ நியூஸ் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. இப்போ ஏற்கனவே இந்த ஒரு அப்டேட் வந்துச்சு அப்படின்னாலும் இந்த படத்தினுடைய டைட்டில் இதுதானா அப்படின்ற மாதிரி இப்போ நிறைய கேள்விகளும் எழுந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.